திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் திரு யோகா சி பாலகுமார் அவர்களே, இவ்விழாவை குத்துவிளக்கேற்றி துவைத்து துவக்கி வைத்து அமர்ந்திருக்கும் திருமதி யோகா மு சுரேகா அவர்களே, திரு அபுபக்கர் அவர்களே, சுஜாதா வேணுகோபால் அவர்களே, பி அசோக்குமார் அவர்களே, எம் அருள்செல்வம் அவர்களே, மா தங்கம் அவர்களே, மா முருகன் அவர்களே, பொன் அருண்குமார் அவர்களே, ஸ்ரீ கருப்புசாமி அவர்களே, பெரியார் பத்மநாபன் அவர்களே, திரு கணேசன் அவர்களே, உங்களை அனைவரையும் இவ்விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம். விழாவிற்கு கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றி சட்டப்பயிற்சி அளிக்க காத்து வந்திருக்கும் மாணவர் அண்ணன் செல்வராஜ் அவர்களை மேடைக்கு அன்பு அழைக்கிறேன். அடுத்து திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் திரு யோகா சி பாலகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறேன். நாடாளும் மக்கள் கட்சி நாடாளும் மக்கள் கட்சி சேலம் மாவட்ட செயலாளர் சக்திவேல் அவர்களை உங்களை மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறேன். அடுத்து
அடுத்ததாக தோழர் பி அசோக்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். கூட்டுறவு இயக்குனர் தொடக்க வேளாண்மை பெரிய கலைமுத்தரை சேர்ந்த மா தங்கம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். பாப்பமடியைச் சேர்ந்த எங்கள் ஆருயிர் நண்பர் தோழர் மாயவன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.